ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்புகள் வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பழங்கள் பார்க்க போகிறோம் ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விலைகளை வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி பொதுவாக அந்த மீனராசி நம்ப பார்த்திங்கன்னா யார் எதை சொன்னாலும் நல்ல விஷயத்த சொல்லிட்டால் போதும் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு செயல்படுத்தக்கூடியவர்கள் இந்த மீனாசி அன்புகள் யாரையுமே பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள் எப்படி மீனை எப்படி ஒரு சுறுசுறுப்பாக எங்கிட்டமோ ஒரு இடத்துல இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க தன்னை சுறுசுறுப்பாக ஆக்கிக் கொண்டு என்ன பண்ணுவாங்க உழைத்து கொண்டே இருப்பார்கள் யார் எதை சொன்னாலும் அவங்க நல்லதாக சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுகிட்டு போகிறவங்க இந்த மீனாசி அன்பர்கள் அவங்க எதையுமே வந்து என்ன பண்ணுவாங்க ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறையில யோசிக்க மாட்டாங்க எடுத்தவொடனே சொன்னோன்னே செஞ்சு சொன்ன உடனே கேட்டு செஞ்சிருவாங்க எதுவும் யோசிக்காமல் செய்யக்கூடியவர்கள் இந்த மீனாட்சிகள் அதுக்கப்புறம் தான் வந்து யோசிப்பாங்க சரிங்களா அப்படி இருக்கக்கூடிய அந்த மீனாட்சிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அருமையான ஒரு மாதமாக இருக்குது ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ரெண்டில் இருக்கார் குரு அதே போல் ராசியிலே ராகு பகவானாக வந்திருக்கிறார் இப்போ ராசியிலே ராகு வந்துட்டார் அப்படின்னா என்ன பண்ணணும் எதையும் பிரம்மாண்டமாகி கொள்ளக்கூடியவர் ராகு அப்போ வருமானத்தை உங்களுக்கு பிரம்மாண்டப்படுத்துவார் இப்போ ரெண்டாம் பாவத்தில் குரு இருந்துட்டார் அப்படின்னா என்ன பண்ணுவார் ராகு என்ன பண்ணுவார் வருமானத்தை ஏற்படுத்துவார் அப்போ குரு வீட்டில் ராகு இருக்கும்போது என்ன பண்ணுவார் அதுலேயே ஒரு நேர்மை நியாயம் கண்ணியம் கட்டுப்பாடு எல்லாம் அனைத்தையுமே கொடுப்பார் சரிங்களா இவள்னால் நீங்கள் நியாயமாக இருந்ததுக்கும் நல்ல பேர் எடுத்ததுக்கும் பலனை இனிமே அனுபவிப்பீங்க அப்போ இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து பண்ணுவோம் நீங்கள் பட்ட விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்க போகுது நீங்கள் செஞ்ச காரியத்துக்கெல்லாம் நீங்கள் யாராலும் ஆலோசிங்களோ உங்களுக்கு திருப்பி வந்து உனக்கு டவுள் மழங்காக வர போகிறது இந்த மீனாட்சி என்பர்களுக்கு ஏன்னா என்ன படம் உங்களுக்கு நல்லதை சீவா ஏன்னா இருக்கிற வீடு குரு வீடுங்கனால நீங்கள் எவ்வளோ நான் நிறைய பழம்பிட்டு இருப்பீங்க நம்ம எவ்வளோ நல்லா செஞ்சிருக்கேன் நம்ம என்ன பாவம் பண்ணேன் நான் முடிஞ்சால் நல்லதாக செஞ்சிருக்கேன் நம்ம பொண்ணு நடக்க மாட்டேன் நம்ம சொல்லி நம்ம பண்ணி கொடுத்து அவங்க நல்லா இருக்காங்க எனக்கு கீழே வேலை பார்த்தோம் நல்லா இருக்கிறான் நான் கொடுத்து என்ன சம்பளம் வாங்குறது நல்லா இருக்கா அப்படின்னா நான் இருக்க முடியலன்னு ஒரு ஏற்க எந்த ஒரு யாராக இருந்தாலும் சரி மீனா சேரம்புகளே உங்களுக்கு இனிமே தான் அதோடைய பலனை அனுபவிக்க போகிறீங்க நீங்கள் செஞ்ச புண்ணியத்தின் பலனை இந்த பிப்வரி மாதம் அனுபவிக்க போகிறீங்க அதே போல் உங்களுடைய ராசிநாதன் சொல்லி பார்த்தீங்க அவருடைய குரு பகவானுக்கு பார்த்தீங்களா வருமானத்தை சார்ந்த விஷயத்தை தரப்போகிறார் அதே போல் உங்களுடைய எட்டாம் அதிபதியான சுக்ரனும் பாக்கி அதிபதியான செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க இதில் உங்களுடைய பத்தாம் பாவத்தில் இருக்கிறாங்க அப்போ விட்டு வீட்டு வீட்டுடைய செவ்வாய் பவன் பத்தில் இருக்கார் அப்போ கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் மீனாட்சிக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும் அதே போல் மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அதே போல் பணங்காசு விஷயத்தில் இருந்த தடைகள் தாமதங்கள் தீரும் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்புலேயோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும் திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் வேணும்பெறும் ஏன்னா அவங்களுக்கு பதினொன்றுல வந்து என்ன போயிட்டால் புதன் போயிட்டார் ஏழாம் உங்களுக்கு பதில் உள்ள சூரிய இருக்கிறார் அப்போ எனும் பாகத்தில் போயிட்டார் அதாவது மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் மீனாட்சி உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அதே போல் பணத்தை சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் விரைச்சனி ஆராய இப்போதான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க சனி பகவான் ப்ரையில் இருக்கிறார் விரேச்சனின்னு சொல்லுவோம் பிரேண்டாம் பாவத்தில் போகும்போது ஏழாம் சனி ஆரம்பம் விரேச்சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்போது உங்களுக்கு பயப்படாண்டாங்க பிரியசனியா சாமி பாதிப்பாக பாதிப்பாய்ந்தோம் அதெல்லாம் பயப்படாண்டாங்க சுப நிகழ்ச்சி நடத்துவீங்க சுப செலவுகள் உங்களுக்கு உண்டாகும் சுப காரியம் நடத்துவீங்க சில பேர் விளையாடுவீங்க கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூற்றி சதவீதம் பேர் மீனாட்சி முகங்கள் வெள்ளாடு செல்வீர்கள் அந்த யோகம் கண்டிப்பாக ஒன்று பிப்வரி மாதத்தில் கண்டிப்பாக நிறைய பேர் விசா வில்லாசாமே நான் பணம் கட்டிட்டேன் ஏஜென்ட் ஒன்றும் சொல்லவே இல்லை எப்போ வரும் தெரியல எனக்கு அவங்க யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக விளையாடு போவீங்க அதே போல் ஏற்றுமதி இறக்குமே பண்ணுவது சூப்பராக இருக்கும் அதே போல் ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க அதே போல் ரசாயன தொழில் பண்ணுறவங்க பெயிண்டிங் வேலை பார்க்குறவங்க பெட்ரோல் பங்க் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ராகு சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாத்தையுமே பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்க போகிறார் ராகு கொடுத்துட்டார் அப்படின்னா யோசிக்க மாட்டார் சரிங்களா அதே போல் ரெண்டு வருமானம் செய்யக்கூடிய அமைப்பு வரும் மீனராசி அம்பர்களுக்கு ஏன்னா ரெண்டு தொழில் பணவர்கள் மறைமுக வருமானம் வரும் அதே போல் ம ரெண்டு தொழிலாக இப்போ ஒரு பிராஞ்சி ஆரம்பித்து ஓடிக்கிட்டு ஒரு பிராஞ்சி ஆரம்பிப்பீங்க டீ கடை வைக்கலாமா புதுசாக நிறைய பேர் இப்போது சமையல் தொழில் தொழிலாமா என்ன தொழில் பண்ணலாம் இப்போ நீங்கள் தொடங்கலாம் மீனாசி அம்பி டீ கடை வைக்கலாம் ஹோட்டல் வைக்கலாம் சரிங்களா அதே போல் அவங்களுக்கு என்ன தொழில் பிடிக்குதோ கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம் சரியா போல் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பும் உண்டு ஏன்னா உங்களுக்கு ரெண்டு வருமானம் சார்ந்த விஷயத்தில் தான் இருக்குது அப்போ உங்களுக்கு சிந்தனை பிற வருமானத்தில் இருக்கும் இந்த மாதம் என்ன பண்ணுவீங்க வருமானத்தை பற்றி மட்டும்தான் ஒரு சிந்தனை இருக்கும் எப்படி சம்பாதிக்கலாம் எப்படி வருமானத்தை வந்து சேமிக்கலாம் இருக்கும் அதுக்கு ஏற்றார் போல் உங்கள் வருமானத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்தே தீரும் ஏன்னா ரெண்டு ஆறு பத்தை பார்ப்பார் அப்போ செவ்வாய்ச்சிக்குறை இணைவு ரெண்டு பத்தில் இருக்குது அப்போ தொழில் சாணம் தொழில் இருந்த போட்டி தொழில் இருந்த விரக்தி தன்மை தொழிலில் இருந்த முடக்கங்கள் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் சரிங்களா அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட இந்த பிரச்சனை அரசு அரசில் இருந்து வந்த உதவிகள் அரசுக்கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் அரசு வேலை யாருக்கெல்லாம் கிடைக்கிதோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க சரிங்களா வெறிய செடியில் கண்டிப்பாக என்ன பண்ணுவோம் நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலமும் சென்று போகக்கூடிய சூழலையை இந்த சனிபான் தீர்வார் அப்படி இல்லைன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் கல்யாணம் மகள் கல்யாணங்கள் உங்களுக்கு ஆகாத ஒரு திருமணம் கண்டிப்பாக நூற்றில் எண்பது சதவீத மீனாட்சி வர திருமணம் நடந்துடும் போல் மறுபடியும் சார்ந்த விஷயங்கள் நடைபெற நடைபெற நடைபெறும் அதனால் அரசாங்க வேலை அரசு வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக கிடைக்காதுன்னா பதினொன்று சூரியன் ப்ளஸ் புதன் போல் பத்திரம் பதிவு இல்லை பத்திரிக்கை அடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது சில பேர் பார்த்தீங்கன்னா படித்த சரி தொலைஞ்சு போச்சு அப்படின்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு தான் கிடச்சிருங்க அதுமாதிரி குழந்தைகளுக்கு கல்வி நல்லாயிருக்கும் இருக்கும் குழந்தைகளோட படிப்பு நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு படிப்பில் பாஸ் பண்ணிடுவாங்க அதே போல் ஏழில் கேது இருக்கார் அப்போது யாராக இருந்தாலும் சரி திருமணம் அதோடு திருமணம் ஆகும் ஆனால் கல்யாணம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் கணவன் மனைவிடையே கொஞ்சம் அனுசரித்து போகணும் சரிங்களா கணவு மனைவியை மட்டும் அனுசரித்து போவாங்க ஏன்னா அனுசரித்து போனோன்னா கணவனாக இருந்தால் மனைவி பிடிவாதமாக இருப்பாங்க மனைவியாக இருந்தால் கணவன் பிடிவாதமாக இருப்பார் நீங்களா சரி சொல்கிறேன் அந்த பிடிவாத குணத்தை நீங்கள் திருத்த நினச்சிங்கன்னா பிரச்சினை ஆயிரும் அதோடு ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்குமே இன்னும் நீங்கள் விட்டு கொடுத்து செலவு நல்லது கணவனிடுவரும் சரியா விட்டு கொடுத்து போனால் எதுவும் பாதிக்காது சரியா அதே போல் யார் யாரெல்லாம் வந்து தீராத வியாதியில் வந்து இப்போ கஷ்டப்படுறீங்களோ மருந்து எடுத்துக்கலாம் அந்த தீரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் சரியா எனக்கு குரு ரெண்டில் போயிட்டார் கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வராது உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்குங்க அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த தன வரவு எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கையில் வந்து சேரப்போகுது வருமானம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிக வருமானம் வரப்போகுது எனக்கு குரு ரெண்டு போயிட்டார் தனக்காரனை தனத்துக்கு போயிட்டார் அப்போ கண்டிப்பாக வருமானத்தை உங்களுக்கு கொடுத்துருவார் அப்போ இந்த மீனா சென்புகள் பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய இல்லை குரு பகவான் இருக்கிறார் அதே போல் ராகு பகவானும் இருக்கிறார் அப்போ குரு ராகு சேர்க்கை பிரம்மாண்ட ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் பிரம்மாண்டமான ஒரு யோசிக்கு தன்மையை கொடுக்கும் பிரம்மாண்டமாக சிந்திக்கூடிய தன்மையை கொடுக்கும் அந்த பிரம்மாண்டத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும் அதை பயன்படுத்திக்கங்க உங்கள் விதிசாகத்தை பார்த்துக்க குரு நல்லா இருக்கணும் அதே சனி பவன் நல்லா இருக்கணும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க பார்த்தீங்கன்னா அனைத்து யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா இந்த மாதிரி தான் பயன்படுத்திக்கோங்க மீனாசி அன்புகளை